பிரைஸ் லார்ட் மக்களே, நான் உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு இல்லையா? ஆனால் நான்லாம் உயிரோடு வருவேனா எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா கடவுளுக்கு உண்மையாக நான் ஜெபிக்கும் போது, அவருக்கு மாத்திரம் உண்மையாக இருக்கும் போது எதையுமே ப்ராப்ளம் வரல, வந்துச்சு. ஆனால் எனக்கு உயிர் போகிற நிலமை வரல. கொஞ்ச நாள் மனசு வெறுத்து போயிட்டு வேணான்னு சொல்லி பின் வாங்கி போயிடலான்னு ஒழுங்காக ப்ரேயர் பண்ணாமல் சும்மா கடமைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு சும்மா இப்படி தான் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் வந்து அந்த ஆபத்தை சாத்தான் கொண்டு வந்தான். ஆனால் அவரும் என்னை கைவிடலை. நான் ஒரு ஷூட்டுக்காக இங்கேருந்து கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணி போனேன். இப்போ இந்த லாக்டவுன் வந்துச்சு, ஃபஸ்ட்டு லாக்டவுன் அந்த 2 மாதத்துக்கு முன்னாடி டிசம்பர் மாதம். ஸோ நான் போகும்போது நான் எத்தனையோ பஸ் வந்துச்சு, எந்த பஸ்லேயும் ஏறலை. ஆனால் அந்த கடைசி பஸ்ஸில் தான் டிக்கெட் அதிகம். பட் அந்த பஸ்ஸில் தான் ஏறுன்னு எனக்குள்ளே ஆவியானவர் உணர்த்துறாரு. ஸோ நான் ஏறினேன். ஏறினதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, போகிற வழியில் திடீர்னு 2 பஸ்ஸும் நேருக்கு நேராக மோதி ஆக்சிடெண்ட் ஆச்சு. நீங்கள் நினைக்கலாம் இது படத்துலேயே கதையை பார்த்துட்டேன்னு. ஆனால் படத்தில் நடந்திருக்கலாம், பட் உண்மையாக லைஃப்பில் நடந்தது. நேருக்கு நேராக மோதி ஆக்சிடெண்ட் ஆனதில் என்ன ஆச்சுன்னா, நான் ஃபஸ்ட்டு ஷீட்டில் படுத்திருந்தனால ரைட்டில் இந்த ஹெட்டில் ரைட்டில் அடித்து என் கால் முழங்கால் மேலே அந்த பஸ் ஏறி நின்றுச்சு. நான் படுத்திருந்த ஷீட்டுக்கு நேரம் ஏறி நின்று சீட்டை அமுங்கி கால் உள்ளே மாட்டிக்கிச்சு. வந்தவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருந்திருக்காங்க, யாருக்கும் அடிப்படல. எங்கள் டிரைவர் கீழே எட்டி குதிச்சு இறந்து போயிட்டார். ஆப்போசிட் பஸ்ஸில் எல்லாம் ரத்த வெள்ளமாக இருக்காங்க. எனக்கு ஒரு சொட்டு ரத்தம் கூட வரல. ஆனால் நான் செத்துட்டேன்னு நினச்சி என் அலறல் சத்தத்தை கேட்டு எல்லாரும் காப்பாற்றிருக்காங்க. எல்லாத்தையும் காப்பாற்றிட்டாங்க. எல்லாம் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் விட்டுருந்தா ஃபயர் ஆகி எல்லாம் செத்து போயிருப்பாங்க. ஆனால் சத்தம் இருந்ததுனால காப்பாற்றி என்ன என்ன பண்ணிட்டாங்க, உள்ளேருந்து எடுக்கும்போது தெரியாமல் பிடிச்சி இழுத்து அதை வெளியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு, ஐயோ இந்த பொண்ணு செத்து போச்சு, யாருன்னு தெரில, தனியாக வந்திருக்கு, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலன்னு சொல்லி நியூஸ்லலாம் போட்டாங்க. இந்த பொண்ணு இறந்துட்டா, இவங்க அலறல் சத்தத்தை வச்சு தான் குடும்பத்தை, எல்லா குடும்பத்தையும் காப்பாற்றணும், ஆனால் இவங்களை காப்பாற்ற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நியூஸில் வந்துச்சான். இது எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் செத்துட்டேன்னு சொல்லி ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஸ்டேஷன் அங்கே இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு யாரோட பொண்ணுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பல்ஸும் முடிஞ்சிச்சுன்னு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு மார்ச்சரியில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. 3 நாள் மார்ச்சரியில் தான் இருந்தேனா. அந்த 3 நாளுக்கு அப்புறம் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக வருவாங்க இல்லையா, அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ண உள்ளே போகும்போது திடீர்னு ஒரு கை கால் அசைவு எனக்குள்ளே வந்து அங்கே பிணவரைக்கு வந்த ஒருத்தர் பார்த்துட்டு ஐயோ இது ஏதோ உடம்பு அசையுதேன்னு சொல்லி சும்மா துணியை சுற்றி வச்சுருந்தாங்க. அப்போது அவங்க திரும்பி வந்து ப்ரெஸ் பண்ணி உடனே வந்து எனக்கு அந்த உயிர் வந்துருச்சு, போன உயிர் திரும்பி வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வெளியே கூட்டிகிட்டு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு, நியூஸில் கொடுத்துட்டோம் அப்படின்னு. அப்போ என் உயிர் போகக்கூடாதபடி கர்த்தர் இடத்துல அந்த மார்ச்சரியிலேருந்து நான் மனசால கேட்டேன். என்னால் நடக்கக்கூட முடியாது சொல்லிட்டாங்க. லைஃப் லாங் நீங்கள் வந்து பிளேட் வைக்கணும், இல்லைன்னா யாராவது தாங்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் உயிரோடு இருக்கீங்க அப்படின்னா என்ன உயிரோட கொண்டு வாங்க, இந்த இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்காக திருப்பி உயிரை கொடுத்தீங்க, நான் நடந்து தான் போவேன், ஸ்ட்ரக்சரில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ப்ரேயர் பண்ணேன். வரும்போது ஸ்ட்ரக்சரில் தள்ளிட்டு வந்தாங்க. திரும்பி ஸ்கேன் முடிச்சுட்டு நான் பெட்டுக்கு போகும்போது நடந்து ஜெபம் பண்ணிகிட்டே போனேன். யாரோட ஹெல்ப்பும் இல்லை, பேரண்ட்ஸ் எல்லாம் வரவே மாட்டேன்னாங்க. உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க, வரணுமா அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளோ ஒரு வலி, உதவி இல்லாமல் தேவனை மட்டும் நம்பி நான் வந்தேன். என் பாவத்தை மன்னிச்சிருங்க, உங்களை விட்டு தூரம் போயிட்டேன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு திரும்ப அந்த கால் நடக்கிறதுக்கும் கிருபையாக கொடுத்தாரு. அந்த உயிரும் திரும்பி வந்துருச்சு. டாக்டரும் பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். ஸோ இன்றைக்கி எத்தனையோ பேர் மறிச்சு போயிட்டாங்க. ஆனால் என்ன, தேவன் வந்து உயிரோடு வச்சுருக்காரு.